வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. மக்களினது கவனத்திற்கும் விமர்சனங்களுக்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலை வழக்கின் தொடர்ச்சி பதிவைத்தான். கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராய் அந்நியன் படம் விக்ரம் போல ட்விஸ்ட் அடித்துக் கொண்டிருக்கிறான். முதலில் ஆம் நான் தான் செய்தேன் என்று பேசியவன் பிறகு நீதிபதியிடம் நான் அப்பாவி என்று கூறியுள்ளான். சஞ்சய் நீதிபதியிடம் கூறியதற்கு நேர்மாறான ஒரு தகவல் அவனின் நண்பர் மூலம் வெளிவந்துள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம். முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் கொலை இந்தியா மட்டுமல்லாமல் பல நாடுகள் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு நாடு முழுவதும் போராட்டங்கள் வெடித்து வருகின்றன. அதே நேரத்தில் வழக்கு குறித்தும் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. முக்கியமாக கைது செய்யப்பட்டுள்ள வழக்கின் முக்கிய குற்றவாளி என்று கருதப்படும் சஞ்சய் ராயின் நடவடிக்கை சிபிஐ அதிகாரிகளையே குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. சம்பவம் நடந்த அடுத்த நாளே சஞ்சய் ராய் கைது செய்யப்பட்டான். அப்போது முதலே சஞ்சய் மிகவும் ஆணவத்துடன் பேசி அதிகாரிகளை அதிர வைத்தான். ஆம், நான் தான் கொலை செய்தேன், என்னை தூக்கில் போடுங்கள் என்று ஆணவத்துடன் கூறியிருந்தான். அவன் செல்போனில் ஏராளமான ஆபாச வீடியோக்கள் இருந்தன. அவன் பாலியல் கொடூரன் என்றும் போலீசார் கூறினர். வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாறியதும் திருப்பங்கள் நடந்தன. சஞ்சய் தொடக்கத்தில் சிபிஐ அதிகாரிகளிடம் குற்ற உணர்வு இல்லாமல் பேசியுள்ளான். அவனுக்கு மிருக குணம், அவன் மனதில் கொஞ்சம் கூட குற்ற உணர்வில்லை. நாங்கள் கேட்டவுடன் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் நடந்த சம்பவத்தை எந்த இடைவெளியும் இல்லாமல் கூறினார் என்று சிபிஐ அதிகாரிகள் ஆச்சரியத்துடன் கூறியிருந்தனர். ஆனால் அதே சஞ்சய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அப்படியே ட்விஸ்ட் அடித்தான். நான் அப்பாவி, இந்த வழக்கில் என்னை வம்படியாக சேர்த்துள்ளனர், எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாதென்று நீதிபதி முன் கண்ணீர் வடித்துள்ளான். அதே போல சிறை ஜெயிலரிடமும் நான் ஒரு அப்பாவி என்று கூறியிருக்கிறான். இந்த நிலையில் சஞ்சயுடன் பணியாற்றிய நண்பன் பல முக்கிய தகவல்களை கூறியிருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கையில், ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு ஆகஸ்ட் எட்டாம் திகதி மதியம் ஒன்று முப்பது மணியளவுக்கு சென்றோம். அங்கு என்னுடைய சகோதரர் சிகிச்சை பெற்று வருகிறார். அங்கிருந்து நாங்கள் சோனா காட்சி பகுதிக்கு சென்றோம். பிறகு செட்லா பகுதியில் இருவரும் மது அருந்தினோம். அதிகாலை மூன்று மணி அளவில் மீண்டும் ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு அருகே சென்றோம். சஞ்சயை வேலைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த குடியிருப்புக்கு வரும்படி சொன்னேன். ஆனால் அவன் திரும்பவில்லை. நான் மட்டுமே தனியாக குடியிருப்பு பகுதிக்கு சென்றேன். சஞ்சய் மருத்துவமனைக்கு சென்று விட்டான். ஆகஸ்ட் ஒன்பதாம் திகதி நாங்கள் மீண்டும் ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு சென்று என் சகோதரனை பார்ப்பதாக திட்டமிட்டிருந்தோம். அவன் மருத்துவமனை வருவதற்கு ஆர்வம் காட்டவில்லை. காலை பத்து மணி அளவிலிருந்து நான் அவனை எழுப்புவதற்கு முயற்சி செய்தேன். நண்பகல் பன்னிரண்டு பத்து மணி அளவில் சஞ்சய் செல்போனில் என் அழைப்பை எடுத்தான். அப்போது கூட அவன் மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்ப்பதிலேயே குறியாக இருந்தான். நான் அவனிடம் மருத்துவமனையில் நடந்த சம்பவம் குறித்து அதிர்ச்சியுடன் பகிர்ந்தேன். அவன் அதை மிகவும் சகஜமாக கேட்டு மகிழ்ச்சியாகவே இருந்தான். மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் அவன் மீண்டும் மது அருந்தினான் என்று கூறியுள்ளார் அவரிடம் நண்பர். அவரிடம் சிபிஐ அதிகாரிகளும் சம்மன் அனுப்பி விசாரணைகளை நடத்தியுள்ளனர். சிபிஐ இந்நிலையில் கொல்கத்தாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உள்ளிட்ட பதிமூன்று பேரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்திய நிலையில் பல முக்கிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் மாணவியின் மரணத்திற்கான சாத்திய கூறுகள், ஆதாரங்கள் உள்ளிட்டவை கிடைக்கிறதா எனவும் ஆராய்ந்து வருகின்றனர். கொல்கத்தாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உள்ளிட்ட பதிமூன்று பேரின் வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சிபிஐ அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் பல முக்கிய ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே நோயாளிகளுக்கு பராமரிப்பு பொருட்களை சப்ளை செய்யும் ஒரு நிறுவனத்தின் மூலம் நிதி முறைகேடுகள் நடந்தது குறித்தும் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் இருவருக்கு சிபிஐ அலுவலகத்தில் உண்மை கண்டறியும் சோதனை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். அதே நேரத்தில் அதன் முடிவுகளை சாட்சியமாக பயன்படுத்த முடியாது என்றாலும் விசாரணைக்கு உதவியாக இருக்கும். கடந்த சனிக்கிழமை கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உள்ளிட்ட நான்கு பேர் உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். அவரிடம் நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் சோதனை முடிவுகள் வழக்கின் அடுத்த கட்ட விசாரணைக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நிலையில் சந்தீப் கோஷ் மீது சிபிஐ நீதிமன்ற உத்தரவை அடுத்து மருத்துவக் கல்லூரியில் நடந்த ஊழல் குறித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளது. வழக்கின் முன்னேற்றம் குறித்து மூன்று வார காலத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என சிபிஐக்கு கொல்கத்தா உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கும் நிலையில் செப்டம்பர் பதினேழாம் திகதி இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக கொல்கத்தாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சந்தீப் கோஷ் மற்றும் சஞ்சய் வசிஷ்ட் உள்ளிட்ட பதிமூன்று பேருக்கு சொந்தமான வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் சிபிஐ நேற்று அதிரடி சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. நிதி முறைகேடு மட்டுமல்லாமல் கொலை தொடர்பாகவும் சில ஆதாரங்கள் சிபிஐ வசம் சிக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலை வழக்கின் தொடர்ச்சியான பதிவை தான் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.